Hello friends, welcome to Nivisha samayal. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு செய்யலாம். ஆரோக்கியமான சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு சுண்டைக்காவை ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா அந்த சுண்டைக்காய் கருத்து போயிடும். தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, பூண்டு, அது கூடவே கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு ரெண்டத்தையும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காயை இது கூட சேர்த்து நம்ம நல்லெண்ணெயில் சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைசலை நம்ம இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை இது கூட சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த குழம்பை கொதிக்க விடுங்க. அப்போ தான் நமக்கு சுண்டைக்காய் வெந்து வரும். இந்த குழம்பு இப்போது ஓரளவு கொதித்து வந்துடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நமக்கு குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப சுவையான பச்சை சுண்டைக்காய் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த குழம்பு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.